श्रीनिवास ಒಂದು ರಘವೇಂದ್ರ ತಿರ್ಸವೆ ಒಂದು ಹಾಡು ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಏನ ಅಂಕಿತ ಜಗನ್ನಾಥ್ ಅವಟಾರ ನೀ ಪಾಲಿಸೋ ಗುರುರಾಯ ಎನ್ನ ಕಾಪಾಡುವ ಮಹಾರಾಯ ನೀ ಪಾಲಿಸೋ ಗುರುರಾಯ என்ன கா நீ என்ன ஆந்தவ ஸ்ரீபதிபத பிரிய ஈ பரிமாடே நீ பாலோ குருராய என்ன காப்பாடுவா மஹனீய ಪಾಪಿಗಳೊಳಗೆ ಹಿರಿಯನು ನಾನು ನಿಷ್ಪಾಪಿಗಳಸೇ ಗುರುರಾಯ ಅಪಾರ ಜನು ಮಡಿ ಬಂದೆನು ಈಗ ತಾಪತ್ರಯ ಕಳೆ ಮಹಾರಾಯ ನೇಪಾಲಿಸೋ ಗುರುರಾಯನ್ನ ಕಾಪಾಡುವ ಮಹಾರಾಯ നീ പാലോ ഗുരുരായ നീചരൊഴനോ പാപമോചനോ ഗുരുരായ യോചനയല്ലേ അന്യരനുദിനാചട്ടെനോ മഹാരായ நீ பாலிசோ குருராய என்ன காப்பாடுவணீய தாத்தனை நின்ன போச்சனு நானைய ஈச்செரமா பரே குருராய தாத்துரு ஏதன் நாத் விட்டலைப் பத ஧ாத்தகுரு ஏதன் நாத் விட்டலைப் பத ஜூத்தது நீனே மாகராயா நீ பாலி சோக்குரு ராயா என்ன காப்பாடுமா மானியா என்ன காப்பாடுவா மகாராயா என்ன காப்பாடுவா மகாராயா ஹரே சீனிவாசன்